Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கோவக்காய் gravy தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து வேர்க்கடலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அது கூட வந்து தேங்காய் பத்தை ஒரு கைப்பிடி, முந்திரி பருப்பு ஒரு 6 7 8 எடுத்துக்கலாம். 2 பட்டை, 3 ஏலக்காய், தனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாமே கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கசகசா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து விட்டுக்கலாம். லவங்கம் வந்து 4 பூ, ஸ்டார் பூ வந்து 1 எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாமே எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து கோவக்காய் வந்து நல்லா கீறி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 100 கிராம் கிட்ட எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு நல்லா அதை கோல்டன் ப்ரௌனுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுனதை நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதை நல்லா எண்ணெயில் சுண்டுற அளவுக்கு நல்லா கோவக்காயை வதக்கிட்டு அதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதே பேனில் வந்து எண்ணெய் விட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 2 தக்காளி பழம் வந்து நறுக்கி வச்சதை எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா மசிகிற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நம்ம பிளேட் போட்டு மூடணும் போது நம்ம அந்த எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு மேலே வரும் பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிறது பேலன்ஸ் இருக்கிறது கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளைனாக இருக்கிற வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அது நல்லா கொதி வரட்டும். பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்குறோம். அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா 10 நிமிஷம் கிட்ட விடலாம். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற கோவக்காயை ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா அந்த மசாலாவை அந்த காயில் படும்படி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது மீடியம் குக்லேயே வச்சிங்கன்னா சுவையான கோவக்காய் gravy ரெடி. நல்லா பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு சூப்பராக நல்லா தழும்ப தழும்ப இதை சூடான ரைஸ்க்கு நம்ம போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.